மலை குரங்குங்களா, மந்த மாடுங்களா? பேரை பாரு, ஐயா ஈயா என்ன, இதெல்லாம் ஒரு பேராடாடி. பேமானி, அடுத்து ஒரு பேமானி. என்னடாடி? ஃப்ரண்ட்ல வந்துச்சான்னு தெரியல. ஏ கஸ்மாலாம் போய் தொலை அந்த பக்கம் தொடப்பக்கட்டை. சிரிப்பு. S K hi hi Ram. ஓராயிரம் பேருக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்துட்டோமா. லைவ் போட்டால் எங்கே தான் போகிறாங்கன்னு தெரில. என்னடாடி ராஜேந்திரன், நான் துபாயில் இருக்கேன்ப்பா. அப்படிங்களா? ஜப்பான்லேருந்து பார்க்குறீங்களா பிரதர்? ஓகே, நல்லது. வணக்கம் ஷாம், ஹாய். வந்துட்டோம் அடுத்த தொடப்பக்கட்டை. ஏண்டா உயிர் எடுக்கிறதுக்குன்னே வர்றீங்க? ஏண்டா அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? என் வாயை வாடகைக்கு வாங்காதீங்க. மரியாதையாக கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் மரியாதையாக பேசுவேன். மரியாதை இல்லாத கமெண்ட் பண்ணால் நானும் அப்படி தான் பேச முடியும். ஹாய், நல்லா இருக்கேன். ஆர்பி இளங்கோ, நல்லா இருக்கீங்களா பிரதர்? குட் நைட், நல்லது.
உங்க ஆத்தால போய் பண்ற ராம். என்ன பண்ணுமோ அங்க போய் பண்ணு. அவ தானே உன்னை பெத்து விட்டா, போ. Hi sister, hi Sukesh, hello. Raghu hello, hi. Hi Mani brother. சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டாச்சா? கேட்டதுக்கு மகிழ்ச்சி பிரதர். ஹாய் கார்த்திக், கரூர் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? ஏ பிரவீன் பொறம்போக்கு, உங்க ஆத்தால போய் கூட்டின்னு விட்றான், அவன் கேட்கறான்ல, போயேன்டா. வணக்கம் கோபாலகிருஷ்ணன். நான் துபாயில இருக்கேன்ப்பா. ஹாய் ராஜசேகர். மாம்ஸ் இருக்காங்க. அம்மா மணி. கண்டிப்பா பார்த்திபன். சதீஷ்குமார் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தப்பா கமெண்ட் போட்ட நாய்க்கு தான் நான் பதில் சொல்றேன்.